தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரைக்கு தமிழக காவல்துறை உரிய அனுமதி தராத சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்திற்கு உரிய அனுமதியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவர்கள் ஆணையிட வேண்டும் என்று ஒரு வழக்கினை தொடுத்திருந்தோம். அந்த வழக்கானது பின்னாளில் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல பொதுநல வழக்காக சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு அரசியல் கட்சி கூட்டங்களுக்கான வழிகாட்டி வரிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஏற்கனவே தமிழக அரசு ஒரு வரைவு வழிகாட்டி முறையினை உயர்நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தது. அதை படித்து பார்த்த நீதிபதிகள் இப்படிப்பட்ட நிபந்தனைகளை விதிப்பது என்பது ஒரு மாணவனை தேர்வு எழுதச் சொல்லி பாஸ் செய்வது போல் இருக்கிறது. இது அரசு இது அரசியல் கட்சிகளுக்கு மிகவும் கடினமான ஒரு செயல். ஆகவே இதை விருப்பப்பட்டவர்கள் உங்களுடைய ஆட்சேபனையை தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல்வேறு ஆட்சேபனைகளை எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திருந்தோம். அதே போல மற்ற அரசியல் கட்சிகளும் தெரிவித்திருந்தார்கள். இவற்றையெல்லாம் இன்றைக்கு விசாரித்து சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசு ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் வழிகாட்டு நெறிமுறைகளை அரசிதழிலே வெளியிட வேண்டும். இதிலே ஆட்சேபனை இருக்கிறவர்கள் அந்த நோட்டிபிகேஷனை சேலஞ்ச் செய்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இன்னும் முழுமையான நகல் வரவில்லை. வந்த பிறகு மீண்டும் சந்திப்போம்.
சார், அந்த ஆட்சேபனை சொல்றாங்க, அது நீங்க மட்டும் தான், அதாவது வழக்கு தொடுத்த கட்சி மட்டும் தான் சொல்ல முடியுமா, மற்ற அரசு கட்சி சொல்ல முடியுமா?
இல்லை, முக்கியமாக வந்து இந்த வழிகாட்டி நெறிமுறைகள் உருவாவதற்கு காரணமே தமிழக வெற்றி கழகம்தான். இதன் மூலமாக அனைத்து அரசியல் கட்சிகளும் திமுகவை திமுகவுக்கு மட்டும்தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து எந்த விதமான அனுமதியும் அவர்கள் எது கேட்டாலும் கொடுக்கிறார்கள், எந்த விதமான கண்டிஷன் கிடையாது. ஆனால் அனைத்து பிற அரசியல் கட்சிகளுக்கு, எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு உரிய அனுமதியை உரிய காலத்தில் கொடுப்பதில்லை. அப்படியே நிபந்தனைகள் விதித்திருந்தாலும் ஏற்கனவே வந்து திருச்சியில் வந்து இருபத்தி நாலு நிபந்தனைகள் விதித்திருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் எண்பத்தி நாலு நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சாரத்தை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த திமுகவுடைய திட்டம். அதை முறியடிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு நோட்டிபிகேஷனை இன்றைக்கு தமிழக அரசு உடனடியாக நோட்டிஃபை பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இதற்கு பிறகு என்ன அந்த வரைவில் இருக்கிறது, என்னென்ன திருத்தங்களை கொண்டு வர என்பதை நாங்கள் திரும்பி மீண்டும் உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் மேல்முறையீடு செய்வோம்.
உங்க கட்சி சார்பில் வந்து சில குறிப்பிட்ட ஏதாவது பரிந்துரைகள் இதெல்லாம் வச்சிருக்கீங்களா வெற்றி மனு?
நிறைய பரிந்துரைகள் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு ஒரு நிபந்தனைகள் கூட நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு கூட்டத்திற்கு ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே, இதற்கான இடங்களை எப்படி அவங்க வந்து நோட்டிஃபை பண்ணுவாங்க? அதை பண்ணலை. அடுத்தது, ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துவதற்கு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரே அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உரிய பாதுகாப்பிலிருந்து வாகனங்கள் வருவதிலிருந்து மக்கள் திரும்பிச் செல்ல வரை அவர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்படி பல்வேறு நிபந்தனைகளை, குறிப்பாக இந்த நிபந்தனைகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்ச்சி நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் தமிழக அரசு உருவாக்கியிருந்தார்கள். அதனால்தான் எங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தோம்.
இப்ப ஜனவரி அஞ்சுக்கு பிறகு தவெக தலைவர் ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்கப்படுது. இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் வந்த பிறகு.
அது தலைமை தான்.
இல்லை, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. அது வந்து நாங்கள் அந்த ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து அரசியல் கட்சிகள் வந்து அனுமதி கேட்கிற பொழுது நாங்கள் அதை பரிசீலனை செய்வோம் என்று ஏற்கனவே அவர்கள் உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் ஏற்கனவே உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் தலைவர் கேட்பார். இந்த இந்த எஸ்ஓபியை பொறுத்தவரையிலே இந்த உத்தரவு நகல் வந்த பிறகு மீண்டும் முழுமையாக சந்தித்து இதை பற்றி நம்ம விவாதிக்கலாம்.
இந்த எஸ்ஓபி வந்து பேரணி இல்லைன்னா மக்கள் சந்திப்புக்கு மட்டும் தானா, இல்லை பொதுக்கூட்டம் எல்லாத்துக்கும்?
பொதுக்கூட்டம் எல்லாத்துக்குமே அரசியல் கட்சி, அதாவது அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டங்கள், தேர்தல் பரப்புரைகள், கருத்தரங்குகள் எல்லாவற்றுக்குமே இது வந்து இந்த எஸ்ஓபி பொருந்தும்.